ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு சில இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி அதாவது இருபத்தஞ்சி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு பதினாறு முக்கிய அறிவிப்புகள் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இதில் எஜுகேஷனல் சம்மந்தமாகவும் இருக்குது, நிறைய வந்து அதர் இன்ஃபர்மேஷனும் நிறைய இதில் இருக்குது. ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கக்கூடிய மொத்த இன்ஃபர்மேஷன் என்ன அப்படிங்கிறத நீங்களும் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டம் இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் பிறந்த நாளான ஜூன் மூணாம் தேதியிலிருந்து நம்ம அரசு நிதியுதவி பெறக்கூடிய பள்ளிகள் இருக்கு இல்லையா, அந்த பள்ளிகளுக்கு வந்து விரிவுபடுத்தி கொடுக்குற மாதிரி தமிழக அரசு தரப்பில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னால் போன ஆண்டு பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் மட்டுமே காலை உணவு திட்டமானது நடந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ அரசு மூலயமா நிதி உதவி பெறக்கூடிய அனைத்து பள்ளிகளுக்குமே இந்த காலை உணவு திட்டத்தை வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நடப்பு கல்வியாண்டு முதல் பார்த்தீங்கன்னா நகர்ப்புறங்களில் இயங்கி வரக்கூடிய ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் படிக்கக்கூடிய ஒன்று புள்ளி பதினாலு லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டமானது விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழக அரசுடைய பட்ஜெட்டில் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு அறுநூறு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கப்பட்டுள்ளதாக சொல்கிறாங்க. ஸோ பட்ஜெட்டில் அறிவித்தபடியே பார்த்தீங்கன்னா நகர்ப்புறங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் பிறந்த நாளான ஜூன் மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா அன்னையிலிருந்து இந்த காலை உணவு திட்டத்தை வந்து செயல்படுத்த முடிவு செஞ்சிருக்கிறதா தெரிகிறது. இதற்கான ஏற்பாடுகளை அதிகாரிகள் வந்து செய்து வந்துட்டு இருக்காங்களாமா. அடுத்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் அமுதா அளித்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கொங்கன் கடலோர பகுதிகளுக்கு அப்பால் கிழக்கு மத்திய அரபிக்கடலின் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து மையம் கொண்டிருக்காமா. ஸோ அது மையம் கொண்ட காரணத்தினால் பார்த்தீங்கன்னா அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அடிக்கக்கூடிய இந்த காற்றும் மழையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து புயலாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரத்னகிரி டப்போலி இடையே இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்கிறது என்று தெரிவித்திருக்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கோவை, நீலகிரி மாவட்டங்களுக்கு மே இருபத்தஞ்சு முதல் இருபத்தி ஆறு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதே போல இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் பதினொன்னுலேருந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதுனால இரண்டு நாட்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் வந்து விடுத்திருக்கிறாங்க நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மூன்றாவது அறிவிப்பு, ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகளில் அடங்கிய பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் கலந்தாய்வு வந்து தொடக்கமாகுது. நம்ம டிஎன்பிஎஸ்சி செயலாளர் வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதே போல பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி உதவியாளர், வட்டார சுகாதார புள்ளியியலாளர், அதே போல் செயலக அலுவலர், அதாவது சட்டம் தொடர்பானவங்க, அதுக்கப்புறம் மொழிபெயர்ப்பாளர் மற்றும் இளநிலை மேலாளர், அதாவது நிதி மற்றும் கணக்குகள் துறையை சேர்ந்தவங்க. இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு வர முப்பதாம் தேதியிலிருந்து நடைபெற இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க.
நாள், நேரம் மற்றும் விவரம் அடங்கிய அழைப்பு குறிப்பாணையினை பார்த்தீங்கன்னா நம்ம தேர்வாணைய இணையதளமான W W dot T N P S C dot government dot in அப்படிங்கிற அந்த வெப்சைட்லேருந்து நீங்கள் வந்து பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் தேர்வர்களுக்கு அதற்கான விவரம் வந்து எஸ்எம்எஸ் மூலயமாவும் அனுப்பப்படும், அப்படி இல்லைன்னா இமெயில் மூலமாகவும் அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வர்கள் வந்து மூல சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு வர தவறினால் அவர்களுக்கு மறுவாய்ப்பு வந்து கண்டிப்பாக வந்து அளிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மூல சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு போகக்கூடிய பர்சனாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. அப்படி தவற விட்டீங்கன்னா உங்களுக்கு மறு வாய்ப்பு கண்டிப்பாக வந்து அளிக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் நாலாவது அறிவிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் பாலிடெக்னிக்கில் சேர்றதுக்கு வந்து அவகாசம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நேற்றோட வந்து அது வந்து நிற முடிஞ்சிடுச்சு. ஸோ அந்த டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்களாமா. ஸோ இதில் கடைசி நாள் என்னைக்கு அப்படிங்கிறத குறித்து அவங்க வந்து அறிவிப்பு வந்து பின்னால் வந்து அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம் தான் இதுக்கான அறிவிப்பை வந்து வெளியிடுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் கவர்மெண்ட் பாலிடெக்னிக்கில் சேரக்கூடிய பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உடனே உங்களுடைய அப்ளிகேஷன் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நேற்றே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஸோ கொஞ்சம் நாள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கனால நீங்கள் மறுபடியும் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அஞ்சாவது அறிவிப்பு பார்க்கலாம். அரபிக்கடலில் தாழ்வு மண்டலம் ஏற்பட்டிருக்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா ஏழு துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு வந்து ஏற்றப்பட்டிருக்கு. ஸோ சென்னை, கடலூர், நாகை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி, காரைக்கால் போன்ற துறைமுகங்களில் பார்த்தீங்கன்னா புயல் கூண்டு ஏற்றப்பட்டிருக்கு. மத்திய கிழக்கு அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானதை அடுத்து புயல் கூண்டு ஏற்ற அறிவுறுத்தல் வந்து வழங்கப்பட்டிருக்கதா வந்து நமக்கு சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அடுத்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா கலை அறிவியல் படிப்புக்கு விண்ணப்பிக்க இன்னும் வந்து இரண்டே நாட்கள் தான் உங்களுக்கு வந்து அவகாசம் இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நடப்பாண்டு கலை மற்றும் அறிவியல் படிப்புக்கான விண்ணப்ப பதிவு வந்து இருபத்தி ஏழாம் தேதியுடன் நிறைவடைய இருக்கிற நிலையில விண்ணப்பித்தவர்களின் எண்ணிக்கை வந்து ரெண்டு லட்சத்தை வந்து தொட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ மேற்கொண்டு நீங்கள் வந்து விண்ணப்பம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக W W dot T N G A S A dot in அப்படிங்கிற அந்த வெப்சைட்குள்ளார போயிட்டு மாணவ மாணவியராகிய நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து விண்ணப்பம் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதனால கண்டிப்பாக டூ டேஸ் தான் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக வந்து விண்ணப்பம் வந்து பண்ணிக்கோங்க. அடுத்து ஏழாவது அறிவிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி தென்காசி மார்க்கத்தில் செல்லக்கூடிய பேசஞ்சர் ரயில்கள் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ரயில்களில் பயணிகளுடைய வசதிகளுக்காக பார்த்தீங்கன்னா கூடுதலாக இரண்டு பெட்டிகள் வந்து இணைக்கப்பட உள்ளதாக வந்து நம்ம ரயில்வே நிர்வாகம் வந்து அறிவிப்புக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாற்றம் வந்து மே இருபத்தஞ்சு முதல் மே இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளிலிருந்து அமலுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய அந்த ட்ரெயினில் வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு பெட்டியை வந்து இணைக்கிறதுக்கான வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு த்ரீ டேஸில் அந்த வேலையை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த அறிவிப்பு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பொறியியல் படிப்புகளுக்காக இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு மாணவர்கள் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ கட்டணம் செலுத்தியோர் வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி நாலு பேரும், சான்றிதழ்களை பதிவேற்றியோர் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு பேரும் இருக்கிறாங்க. ஸோ மே ஏழாம் தேதி விண்ணப்ப பதிவு வந்து தொடங்கிய நிலையில் இது வரைக்கும் வந்து ரெண்டு புள்ளி முப்பது லட்சம் பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக நமக்கு வந்து வெளியிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த அறிவிப்பு, நம்ம தமிழக அரசுடைய தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் வந்து சென்னையில் மூலிகை அழகு சாதன பொருட்கள் மற்றும் தோல் பராமரிப்பு பொருட்கள் வந்து தயாரித்தல் தொடர்பான வகுப்பு வந்து நடக்கிறாங்க. ஸோ அந்த கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா மே இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து மே முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த கிளாஸ் வந்து காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் வந்து நடைபெற இருக்கு. எங்கே இந்த கிளாஸ் வந்து நடைபெற நடை பயிற்சி வந்து எங்கே கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பயிற்சி பற்றின கூடுதல் விவரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா W W dot E D I T N dot in அப்படிங்கிற இந்த வலைத்தளத்துக்குள்ளார போயிட்டு மேற்கொண்ட தகவல் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக அங்கே போயிட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது நடக்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய தமிழக அரசுடைய தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாற்று நிறுவனம் அந்த ஆஃபீஸ் இருக்குல்ல, அந்த அங்கே தான் இந்த பயிற்சி வந்து நட நடைபெற போகுது. மேற்கொண்ட தகவல் வேணும்னா நான் சொன்ன வலைத்தளத்துக்குள்ளார போயிட்டு நீங்கள் தேடி அது எப்படி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திட்டமிட்டபடி பள்ளிகள் வரும் ஜூன் ரெண்டாம் தேதி திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பல் நம்ம பள்ளி கல்வித்துறை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில ஜாதி சான்றிதழ், வருமான வரி சான்றிதழ் உள்ளிட்ட சான்றிதழ்களை கேட்கறதுக்கு இந்த இ சேவை மையத்திற்கு வரும் மாணவர்களுக்கு முன்னுரிமை வந்து வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அறிவிப்பை சொல்லியிருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரெண்டாம் தேதி திறக்க இருக்கிறதுனால இந்த வருமானம் மற்ற மற்ற சர்டிஃபிகேட்ஸ் எடுக்கணுங்கிறவங்களுக்கு இ சேவை மையத்தில் முன்னுரிமை வந்து வழங்கப்படணும் அப்படிங்கிறது தான் இந்த நியூஸோடைய அப்டேட். அடுத்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கலைஞர் உரிமை தொகை பெறறதுக்காக மே இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழக அரசு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம தமிழக அரசு தகவல் படி பெண்களிடமிருந்து பெறப்படும் விண்ணப்பங்களை உடனே ஆய்வு செஞ்சு ரெண்டு மாசத்துக்குள்ள அவங்களுக்கான உரிமை தொகை வந்து வழங்குறதுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து உத்தரவிட்டிருக்காங்களாமா. ஸோ கடந்த முறை வந்து மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான விண்ணப்பிக்க ரேஷன் கடைகள் மூலயமா வந்து வழங்கப்பட்டது. இந்த முறை பார்த்தீங்கன்னா மக்களுடன் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம்ப் போடுறாங்க. ஸோ அந்த கேம்ப் மூலயமா தான் உங்களுக்கு வந்து வழங்கப்பட இருக்கு. ஒன்பதாயிரம் கேம்ப் வந்து நம்ம தமிழ்நாட்டில் போ தமிழ்நாட்டில் போட இருக்கிறாங்க. ஸோ அந்த கேம்ப் எங்கெங்கே போடுறாங்கிற டீட்டெயில்ஸ் அப்டேட் நமக்கு கிடைச்சதுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இருபத்தொம்பதாம் தேதி ஒன்பதாயிரம் கேம்ப்கள் வந்து நடக்கப்பெற இருக்கு. அந்த ஒன்பதாயிரம் கேம்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காகவும் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா பொன்னேரி கவரைப்பேட்டை ரயில் நிலையங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய தண்டவாள பராமரிப்பு பணிகள் இருக்கு இல்லையா, இந்த இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு மே இருபத்தாறாம் தேதி பார்த்தோமா பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருபத்தி ஒரு புறநகர் ரயில் ரயில்கள் பார்த்தீங்கன்னா ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே போல் பார்த்தீங்கன்னா எப்போ எப்போன்னு பார்த்தீங்கன்னா பகல் ஒன்று இருபது முதல் மாலை அஞ்சு இருபது வரைக்கும் வந்து பராமரிப்பு பணிகள் வந்து நடைபெற இருக்குது. ஸோ இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா பயணிகளுடைய வசதிகளுக்காக சென்னை சென்ட்ரலிருந்து பொன்னேரி மிஞ்சூர் இடையே இருக்கக்கூடிய, அதே போல் பார்த்தீங்கன்னா சென்னை கடற்கரையிலிருந்து எண்ணூர் இடையே இருக்கக்கூடிய மொத்தமாக வந்து பத்து சிறப்பு ரயில்கள் வந்து இயக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெற்கு ரயில்வே வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு விலையில்லா இலவச மடிக்கணினி வழங்கக்கூடிய நம்ம தமிழக அரசு வந்து ஒப்பந்த புள்ளி வந்து கோரியிருக்காங்க. ஸோ இதன்படி பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் மடிக்கணினிகளை கொள்முதல் செய்ய அர தமிழக அரசுடைய எல்காட் நிறுவனம் இருக்கு இல்லையா, சர்வதேச டெண்டர் வந்து கோரியிருக்கிறாங்களாமா. So eight G B RAM, இரநூத்தி ஐம்பத்தாறு G B S S D hard disk, next வந்து பதினாலு அல்லது பதினஞ்சு புள்ளி ஆறு இன்ச்சில் திரை, அதாவது விண்டோ இருக்கக்கூடிய மடிக்கணினி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் ப்ளூடூத் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ, அஞ்சு மணி நேரம் வரை தாங்கக்கூடிய நாலுலேருந்து ஆறு செல் லித்தியம் அயன் பேட்டரி கொண்ட மடிக்கணினிகள், முன்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது P H D camera, next Windows வந்து பார்த்தீங்கன்னா லெவல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உள்ளிட்ட செயல்திறன் கொண்ட இந்த மடிக்கணினியை தான் வாங்குறதுக்கு வந்து அரசு தரப்பில் வந்து கோரியிருக்கிறாங்களாமா. ஸோ டெண்டர் வந்து போடப்பட்டிருக்கு. ஸோ இந்த இதன்படி பார்த்தீங்கன்னா மடிக்கணினி வந்து இந்த செயல்திறனில் இந்த செயல்திறன் கொண்ட ஒரு மடிக்கணினி தான் வந்து ஒரு மாணவர்களுக்கு வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறத நமக்கு வந்து கிளியராக வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொரோனா அதிகரிப்பு காரணமாக பார்த்தீங்கன்னா முகக்கவசம் அணி அணிவது வந்து ரொம்ப ஒரு அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமூக வலைதளங்களில் தகவல் வந்து வெளியானதை அடுத்து நம்ம தமிழ்நாடு அரசு சார்பில் முகக்கவசம் தொடர்பான எந்த அறிவிப்பும் வந்து இது வரைக்குமே வந்து வெளிப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பொது சுகாதாரத்துறை இயக்குனர் வந்து விளக்கம் வந்து அளிச்சிருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் கொரோனா தொற்று எண்ணிக்கை வந்து குறைவாக இருப்பதால் பொதுமக்கள் யாரும் அச்சப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமான ஒரு தகவலையும் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோடை விடுமுறையை ஒட்டி ஹைதராபாத் கொல்லம் இடையே சிறப்பு ரயில்கள் வந்து இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ மே முப்பத்தொன்று, ஜூன் ஏழு, ஜூன் பதினாலு, ஜூன் இருபத்தொன்று, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்திலிருந்து கொல்லத்துக்கும், அதே போல் மே இருபத்தி ஏழு, ஜூன் ரெண்டு, ஒன்பது, பதினாறு, இருபத்தி மூணு, முப்பது ஆகிய தேதிகளில் பார்த்தீங்கன்னா கொல்லத்திலிருந்து ஹைதராபாத்துக்கும் சிறப்பு ரயில்கள் வந்து இயக்கப்படுது. ஸோ இந்த ரயில் வந்து காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட ரயில் நிலையங்கள் நின்று செல்லும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பங்குகள் வடிவளவிலான பத்து ஆண்டு கால பிணைய பத்திரம் ஏலத்தின் மூலம் விற்பனை செய்யப்படும் என்று நம்ம தமிழ்நா தமிழ்நாடு அரசு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஏலம் வந்து இந்திய ரிசர்வ் வங்கியால் மும்பையில் உள்ள அதன் மும்பை கோட்டை அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா வரும் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ போட்டி ஏல கேட்புகள் வந்து காலை பத்து முப்பது மணியிலிருந்து பதினொன்று முப்பது மணிக்குள்ளவும், அதே போல் போட்டியற்ற ஏல கேட்புகள் வந்து காலை பத்து முப்பது மணியிலிருந்து பதினோரு மணிக்குள்ளலாகவும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்திய ரிசர்வ் வங்கியுடைய ஒருங்கிணைந்த வங்கி சேவை முறையில் பார்த்தீங்கன்னா மின்னணு படிவத்தில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி என்று சமர்ப்பிக்கப்பட வேண்டும் இவ்வாறு பார்த்தீங்கன்னா அறிக்கையில் வந்து கூறப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நம்புறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய பயனுள்ள தகவல் உங்களை வந்து சேரும். Okay, thank you, bye bye.